வணக்கம் நண்பர்களே. திமுக அரசு தமிழ்நாட்டை இப்போது ஆண்டு கொண்டிருக்கும், ஆட்சியில் இருக்கும் திமுக கட்சியின், அந்த கட்சியினுடைய அரசு, ஒரு அரசாங்கம் தன்னுடைய போராடும் மக்களை, அதுவும் சாமானிய மக்களை, அடித்தட்டு மக்கள் என்று சொல்லக்கூடிய விளிம்பு நிலை மக்களை அடக்கி ஒடுக்குவதற்கு தன் கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணியை பயன்படுத்தி நீதிமன்றத்தினுடைய சட்ட விதிகளுக்குள் நுழைந்து காவல்துறையை கொண்டு அடக்கி ஒடுக்கி அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள், அடைக்க முயன்றார்கள். அந்த போராட்டத்தை ஒடுக்கிவிட்டார்கள். இது உலகத்தில் வேறு எங்கும் நடக்குமா என்று கேட்டால் நடக்கலாம். கொடுங்கோல் ஆட்சி நடத்தக்கூடிய இடங்களில் இது நடக்கலாம். ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய ஊரில் இது நடக்கணுமா? இதை பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஐயா, எனக்கு புரியாத புதிர் என்னன்னா, யாரோ ஒருவர் வழக்கு தொடுக்கிறார் நீதிமன்றத்தில். நீதிமன்றம் அந்த வழக்கு தொடுத்த அந்த வழக்கின் அடிப்படையில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது, தூய்மை பணியாளர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுங்கள்னு. அந்த வழக்கு தொடுத்தவர் யார்? காஞ்சிபுரத்தை சேர்ந்த காய்கறி வியாபாரி தேன்மொழி என்று முதலில் தகவல் வந்தது. அவர் காய்கறி வியாபாரி மட்டுமல்ல, திமுகவின் மகளிர் அணி அமைப்பு தலைவரோ இல்லை மகளிர் அணி தலைவரோ, காஞ்சிபுரம் மாவட்டம். அவருக்கு மிக நெருக்கமான திமுக கட்சியோடு மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. இதில் என்ன தப்பு இருக்கு? ஒரு வழக்கு தொடுக்கிறவர் ஆளுங்கட்சியினுடைய கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்காரு, அல்லது கட்சியை சேர்ந்தவங்களா இருக்காரு, இல்லை கட்சியை சேர்ந்தவங்களோட ஒரு பரிச்சயத்தில் இருக்காரு அப்படின்னா அதில் என்ன தவறு இருக்குது? அவங்கெல்லாம் வழக்கு தொடுக்கக்கூடாதப்போ அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது. ஆனால் இந்த அரசாங்கம், ஸ்டாலின் அரசு, முதலமைச்சராக ஸ்டாலினை ஏற்றுக்கொண்ட அந்த அரசு என்ன செய்கிறாங்க? தன்னுடைய கட்சிக்காரங்களை வச்சே பண்ணுறதுன்னா இது மெனக்கிட்டு செய்கிறது தானே. இந்த தேன்மொழி சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபுவோடைய பினாமியாக கருதப்படுகிறார். இவர் ஒரு NGO வச்சிருக்கார், சேரிட்டபிள் ட்ரஸ்ட். அதுலேருந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, இதெல்லாம் இவருடைய பணம் தான் அப்படிங்கிறது பொதுவெளியில் இருக்கிற செய்திகள். இதுக்காக நான் சேகர் பாபு மேலே தனிப்பட்ட முறையில் டிஃபைன் பண்ணுறேன்னு அர்த்தம் கிடையாது. யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தியை நான் பதிவாக போடுறேன். இது வாய்வெளி செய்தியாக பேசிட்டு தான் இருக்குது. அமைச்சர் சேகர் பாபு, அப்புறம் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கனிமொழி, இப்படி எல்லாரோடும் அவர் தொடர்பு, மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார். இவர்தான் தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர். அப்ப இந்த அரசாங்கத்துடைய சதி திட்டம் என்ன? சாமானிய மக்களை அடக்கி ஒடுக்குவதற்கு அல்லது அவர்களுடைய குரல் வழியை நெரிப்பதற்கு சமம். அதை யாரை வைத்து செய்கிறார்கள்? தங்க கட்சிக்காரங்களை வச்சே செய்கிறாங்க. இவர்கள் இனியும் இந்த ஆட்சி செய்யலாமா? அல்ல இனியும் ஆட்சி செய்வதற்கு வருகிறேன் என்று சொல்வதற்கு தகுதி படைத்தவர்களா? மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம்லாம் பண்ணலை. அதிமுக காசு வாங்கிட்டு இல்லை மற்ற கட்சிகள்கிட்ட காசு வாங்கிட்டு நான் ஒன்றும் இந்த அரசை சொல்லலை, ஸ்டாலினை சொல்லலை. ஐயா அவர் முதலமைச்சர், அந்த இடத்திற்கு வந்து பார்க்கணுங்கிறது கூட புரோட்டோக்கால் இல்லாமல் இருக்கலாம். என்னவோ ஒரு விதி வச்சுக்கிடுங்களேன். மற்ற இடங்களுக்கெல்லாம் போகிறீங்க, அதெல்லாம் விமர்சனம் பண்ண விரும்பலை. நீங்கள் அது உங்கள் பர்சனல் இது. ஆனால் அந்த சாமானிய மக்கள், விளிம்பு நிலை மக்களை நீங்கள் பார்த்துருக்கணும். ஆனால் உங்கள் கட்சிக்காரரை வைத்து நீங்கள் அவருடைய குரல் வழியை நெறித்து அவர்களை துச்சமாக எப்படியாவது தனியார் இதில் தள்ளிடணும், நிறுவனத்தோடு அவங்கள தள்ளி விடணுன்ற வேலையை தானே பார்த்தாங்க. குறைந்தபட்ச வெற்றி கூட அவர்களுக்கு கிடைக்காத அளவுக்கு யாரை வச்சு செஞ்சீங்க? திமுக ஆளை வச்சு செஞ்சீங்க இல்லையா? இதுதான் அந்த திமுக கட்சியினுடைய மொத்த உருவமே. இதுதான் மரபணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரபணு இதுதான். இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அந்த 2-3 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஆளுநர் கவர்னர் ரவி கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சியில் உன் கையால் நான் பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு அம்மணி அது வந்து துணைவேந்தர் கையில் வாங்கிட்டு போச்சு. அதுக்கு வயசு 40, அது மாணவியா, 2 பிள்ளை பத்திருக்கு, கல்யாணம் பண்ணியிருக்குன்னு சொன்னதெல்லாம் விட்டுருங்க. அது திமுக மாவட்ட நிர்வாகிகளில் ஒருத்தருடைய மனைவி. அதனால் அவங்களுக்கு அந்த குற்றச்சாட்டான்னு கேட்டால் இல்லை, பர்பஸாக இதை செய்வாங்க. கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல் நடந்து கொள்வார்கள். யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி துளியும் கவலைப்படாதவர்கள் இந்த திமுகவினர். இது கருணாநிதியின் அரசியல் ஜீன் மரபணுலேருந்து வருது. நான் ஜீன் சொல்றது வந்து பயாலஜிக்கல் இதில் சொல்லலை, அரசியல் மரபணுலேருந்து வருது, இன்ன வரைக்கும் தொடருது. அதுக்கு தான் தேன்மொழி ஒரு உதாரணம். யார் தேன்மொழி? காஞ்சிபுரத்தை சேர்ந்த மொத்த வியாபாரி, காய்கறி வியாபாரின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபுடைய பினாமி, திமுகவின் மிக நெருக்கமானவர் தான் இந்த தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்துவதற்கான முக்கிய காரணியாக அமைந்தது அவருடைய வழக்கு. அதனால தான் வேக வேகமாக அந்த வழக்கை நடத்தி இப்போ அவங்கள வெளியே தள்ளியாச்சு, அல்லது மண்டபத்தில் வச்சுருந்தாங்க, சிறையில் கொண்டு போனாங்களா இல்லைன்னு தெரியாது, வெளியே தள்ளி விட்டாங்க. அந்த இடம் காலி. இதை ஒரு அரசாங்கம், அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கம் செய்யலாமா? ஒரு அரசியல் கட்சி இது போன்ற அநாகரிகமான, அருவருக்கத்தக்க, கண்டிக்கத்தக்க ஒரு குள்ள நெறித்தனத்தை செய்யலாமா? நீங்கள் அரசாங்கத்தை கையில் வைத்திருக்கிறீர்கள், ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது, எதையும் உங்களால் நிலைநிறுத்த முடியும். ஆனால் தனியார் அமைப்பில் நீங்கள் பணம் வாங்கியிருக்கிறீர்களோ என்ற சந்தேகம் மக்களுக்கு வருமா வராதா? நிச்சயமாக வரும். ஏன்னா நீங்க கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொண்டு போய் அங்கே சேர்த்துருக்கீங்க. அதுக்கு உதவியாக உங்கள் கட்சிக்காரங்களே உள்ளே கொண்டு வந்திருக்கீங்க. நீதிமன்றத்துக்குள்ள காவல் நிலையத்தில் இருக்கிற காவல்துறையினர் மேலே ஒரு வழக்கு, அந்த வழக்கை வச்சு நீதிமன்றம். அப்போ சட்ட வழியாக தான் வந்தேன்னு இவங்க ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. சட்டத்தின் வழியில் தானே வந்தோம், இதில் என்ன இருக்குது, இவன் ஆண்டு பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. நீங்கள் சட்டத்தின் பெருவாசல் வழியாக வந்தீர்கள். சட்டப்பூர்வமாக அவங்கள அணுகணும்னா என்ன செஞ்சுருக்கணும்? அவங்களுடைய இதுகளை கேட்டிருக்கணும். நீங்கள் கேட்கவில்லை. தேன்மொழி என்ற பெண்ணை பயன்படுத்தி புறவாசல் வழியாக வந்து இவர்களை விரட்டி அடித்திருக்கிறீர்கள். அங்கே வந்து எது நடக்கலை, என்ன தடியடி அதெல்லாம் நல்ல வேலை நடக்கலை. ஐயா, அது என் விருப்பமும் இல்லை, அதையும் சொல்லிக்கிறேன். என் சேனலை புரிய வச்சுருப்பாங்க நேரம். திமுக பற்றி ரொம்ப பேசுகிறான், இவனுக்கு ஏதாவது நம்ம ஒரு இடைஞ்சல் பண்ணணும்னு. இன்னைக்கு இந்த செய்தி பதிவாகிட்டு இருக்கிற 16 ஆகஸ்டில் அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் வந்து இடி ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த அமைச்சர்கள் குறி வைக்கப்படுவார்கள். மானை புலி வேட்டையாடும், புலியை வேடன் வேட்டையாடுவான். இதில் யார் பெரிய மனிதன் ஒரு நாள் மரித்து போவான். இந்த செயின் ஆக்ஷன்ஸை வந்து நிர்ணயிக்கிறது யாரு? இந்த செயின் ஆக்ஷன்ஸை வந்து தொடர்ச்சியாக நடத்துறது யாரு? பிரபஞ்சம். இது இந்த மக்களுக்கெல்லாம் இது புரியுமான்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிற மக்களுக்கெல்லாம் இது புரியுமான்னு எனக்கு தெரியல. நான் அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை. ஒரு சாமானியன் இந்த நாட்டில், அதுவும் இந்தியாவில் வாழ முடியாது என்பது தெரிந்த கதை. குறிப்பாக தமிழ்நாட்டில் அவர்கள் வாழ்வது அத்தனை எளிதல்ல. சாமானியர்கள் வாழ்வதற்கான இடமாக தமிழ்நாடு இல்லை. அரசு பலம், அரசியல் அதிகாரம், பதவி, பணம் இவைகளெல்லாம் இல்லாமல் இந்த நாட்டில் நீங்கள் வாழ்வது மிக மிக கடினம். இது நான் ஏதோ பிரச்சார போக்கில் சொல்லலை, நான் உண்மையான நிதர்சன உண்மையை சொல்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.